Astro Bakthi YouTube channel நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவ தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்தில் சனி பகவான் போகிறார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருஷம். ஆறாம் இடத்துல சனி பகவான் போகிறார். எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதுசாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் மூன்று பெயர்ச்சிகள் இருக்குது. சனி பகவான் பெயர், குரு பகவான் மூன்று இடத்துக்கு போகிறார். என்னென்னா, இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு ஒரு நாலு அஞ்சு மாதம் பத்தாம் இடத்துல இருக்கார். பிறகு பதினொன்றாம் மாதத்துக்கு வந்துடுறார். அதனால் மிகப்பெரிய மாறுதல்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய, அதுவும் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரிய வீடு வாங்கக்கூடிய அளவிற்கு வா வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உங்களுடைய சுகஸ்தானத்தில் குரு பகவான் மீன் ராகு பகவான் இந்த வருஷ கடைசியில் வர்றார். உங்களுடைய சுகங்கள் கம்மியானாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதுசாக வண்டி வாகனங்கள் வாரு வாங்குவீங்க. அதாவது டூ வீலர் வச்சுருக்கவங்க ஃபோர் வீலர், ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்க ஐ மீன் சடன் கார் வாங்கக்கூடிய அளவுக்கு அதிக வருமானம், அதிக அந்தஸ்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதன் மூலியமாக பெரிய வெற்றியை நீங்கள் அடையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வ வருஷம் பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல குரு பகவான் போகும்போது சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார் உங்களுடைய பதவிகளில். இருந்தாலும் அந்த அது வந்து ஒரு நாலு மாதம் அவர் தான் இருக்கும். அதாவது மே மாதம் கடைசி ஜூன் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் அக்டோபர் மாதம் வரலும் தான் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவியில் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணமாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்க்கும்போது உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகுவும், உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தில், அதாவது பத்தாம் இடத்தில் கேதுவும் வர, இது வந்து என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், அது தவிர குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. நாலாம் இடத்தில் ராகு. நாலாம் இடத்தில் ராகு அப்படின்னா அவர் வேலை பார்க்க வேண்டியது சனி பகவானோட வேலை. ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னாக்க, ராகு கேதுக்கு தனியான வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடிய காரியம். அப்போ துளாராசி சேர்ந்த மாணவர்களுக்கு, லோயர் எஜுகேஷன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதித்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் கவனமின்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இப்படி வருதுன்னு தெரிஞ்ச விட்டு நம்ம படிக்கிறதோட எழுதி பார்க்குறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருக்கு உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்திங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், இருதய தொடர்புடையான உபாதைகள் இது எல்லாமே வருது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தாயாருக்கு ஒரு சின்ன உடம்பு உபாதை இருக்கானாலும் உடனே குடும்ப டாக்டர் அணுகிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே பார்த்தோம்னாக்கா ஆறில் சனி பகவான் இருக்கார். அடுத்தது சனி பகவானுடைய வேலையை இங்கே ராகு வேற செய்கிறாரு. அப்போ எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிம்பாங்க. ஒன்பதில் குரு எத்தனை மாதம் இருக்கார் அப்படின்னா வரக்கூடிய மே வரையிலும் இருந்துக்கிட்டு அவர் ராசியை பார்க்குறாரு. வர மேக்கு அப்புறம் முயல் அவர்களும் எடுக்கின்ற சுயமுயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். குரு எப்போ ராசியை பார்க்குறாரோ அப்போ வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த அற்புதமான வரக்கூடிய மே மாதம் வரையிலும்.
மேக்கு அப்புறம் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம் அப்படின்றோம். இந்த உத்தியோகஸ்தானத்தில் வர்றதுனால சிற்சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்களோட மேலதிகாரிக்கும் உங்கள் கீழே உள்ளவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கருத்து வேறுபாடு அப்படியே அக்குமுலேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்க உத்தியோகத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் இந்த காலகட்டங்களில் அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரையிலும் உங்கள் கூட உள்ளவங்களுக்கு, உங்கள் மேலே உள்ளவங்களோடையும் உங்கள் கீழே உள்ளவங்களோடையும் அனுசரித்து போகிறது நல்லது. வாதங்கள், விதாண்டா வாதங்களை தவிர்ப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் பத்தில் குரு வரும்போது விவாதத்தின் முடிவில் பாதகம் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரலும் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தது பத்தாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரையிலும் சிம்மத்தில் குரு வரார். இது ராசிக்கு பதினொன்றாம் இடம். அதீத லாபங்களை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டு மாதம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு மாதம் மட்டும் பிரச்சனைக்குரிய மாதங்கள், பாக்கி உள்ள ஏழு மாதமும் நல்லாயிருக்கும். அப்போ த கா தலை அப்படின்னு ஒன்று உண்டுன்னா பூ அப்படின்றது உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு துலா ராசிக்காரங்க எச்சரிக்கையோடு செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இந்த காலகட்டங்களில் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்போ என்னத்துக்கிட்ட சரணாகதி அடையலாம் அப்படின்னாக்க எம்பெருமான் பெருமாள்கிட்ட சரணாகதி அடையக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். திருப்பதி பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு திருச்சானூரில் போயிட்டு பத்மாவதி தாயாரை சேவிங்க. அதுக்கு அடுத்தது கீழே திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை சேவிங்க. அதுக்கு அடுத்தது மேலே மேலே வராக மேலே போயிட்டு மேலே திருப்பதியில் உள்ள வராகர் சுவாமியை சேவிச்சுட்டு நாலாவதாக எம்பெருமான் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலைக்கு போங்க. கோசாலையில் உள்ள கோவுக்கு மாசாந்திர தீவனங்கள் ஒன்று, அடுத்தது வைக்கோல் ரெண்டு, மூணு புல், அடுத்தது நாலு அகத்திக்கீரை. இதை இந்த பன்னெண்டு மாதமுமே அந்த கோசாலையில் உள்ள கோவுக்கு உண்டான பாப்பா இதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, கோ அப்படின்றது நம்மளுடைய சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடிய இடம் கோ, அதை வாங்கி கொடுங்க. இதை தவிர ரெண்டாவது ஒரு எளிய பரிகாரம், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு போயிட்டு அந்த வேதத்தை நாம் ரட்சிக்கணும். அப்போ வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ், மளிகை சாமானை வாங்கி கொடுங்க.
அரிசி வாங்கி கொடுங்க. இதை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் செய்யும் பொழுது வேதத்தையும் கோவையும் நாம் ரட்சிச்சாக்க நமக்கு வரக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையதை நிறை செய்யுமா? நிறை செய்யும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துலாத்தை பொறுத்தவரை ஏற்றமான காலம். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் வர்றது மிகப்பெரிய விசேஷம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். கடன் சுமைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. புதிய கடன் அமையும், அமைந்தாலும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் ஏற்படும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக அதில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இருப்பினும் நாலாம் இடத்தில் வரக்கூடிய ராகு சற்று மனக்லேசங்களை ஏற்படுத்துவார். அலைச்சலை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையிறது. எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்களேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்லதை தரப்போகுது, கெட்டதை தரப்போகுது. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் வருடாந்திர பலன்களை கணிக்கிறோம். கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அவமானம் அவமானம், அசிங்கம் அசிங்கம் அத்தனையும் பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விடுதலை விடுதலை விடுதலை. எப்போலேருந்து விடுதலை? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து. என்ன சாமி சனி பெயர்ச்சி மூணாவது மாதம்ன்றீங்க, அர்த்த இது அர்த்தாசிரம சனி நடக்குது, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து விடுதலைன்றீங்களே. கடந்த ரெண்டே கால் வருஷமாக கஷ்டப்பட்டவர்களுக்கு ஏ ஏழரை சனியும் சரி, அஷ்டமத்து சனியும் சரி, அர்த்தாசிரம சனியும் சரி, விலகும் காலகட்டங்களில் இழப்பு ஏற்பட்டதை சரி செய்யக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். குரு பகவானை பொறுத்தளவுக்கு நாற்பது நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். அப்போ அவர் வேலையை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் அர்த்த ஆசிரம சனி விலகக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்குறது அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சட்ட ஏறக்குறைய தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். இழந்த அவமானங்கள், இழந்த கெட்ட பெயர்கள், இழந்த அசிங்கங்கள், பொருளாதார இழப்புக்கள் அத்தனையுமே ஈடு செய்யக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர பார்த்தோம்னாக்க குருவும் மாறக்கூடிய காலகட்டங்கள். இந்த குரு மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூணு தடவை இந்த குரு பெயர்ச்சிகள் நடக்குது. நீங்கள் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய குருவானவர் அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் மாறுறாரு. மாறக்கூடிய காலகட்டங்களில் அதி அற்புதமான பலன்களை தருவாரா? அற்புதமான பலன்களை தருவார். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது திருமண தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர புத்திரக்காரகனான குரு சந்தான பாக்கியம் இந்த விருச்சிகை சாரசியை சேர்ந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அத்தனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன் அப்படின்னாக்க ராசிக்கு ஒன்பதுல உச்சமாக இருந்துட்டு அவரே உங்களுடைய ராசியோடைய அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் அவருடைய வீட்டை பார்க்கறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் அதி அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு ஏற்கனவே அர்த்தாசம சனி நடந்ததுனால குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்துச்சு. குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கிடைக்குமா? கிடைக்கும். எப்போ ஒருத்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்லா இருக்கும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். போ இதை மாதிரி அற்புதங்களை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஆங்கில ஆண்டு நல்லபடியாக செய்யுமா? செய்யும். சரி, இதை தவிர இந்த குரு பகவானானவர் மூணு ட்ரிப்பு மாறுறாரு அப்படின்னு சொன்னோம். அப்போ அவர் சிம்மத்துக்கு போகும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்களை தருவாருன்றோம். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன அனுகூலங்களை தருவார் என்பதையும் நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது அதாவது உடல் நலத்தில் பிரச்சனை இருந்துச்சு, அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, இது எல்லாமே சனி பகவான் படுத்தின பாடாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்துருந்தார். அவர் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது பண வரவு இருந்தாலும் உடல் நலத்தில் தடை, உடல் நலத்தில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, அதை தவிர குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளோ நாளாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் வந்து குரு பகவான் வரார், பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வரார். எப்போ வரார் அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் பத்தாம் இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அஞ்சாம் மாதத்துலேருந்தே வரார். அதாவது மே மாதத்துலேருந்து அஞ்சாம் மே மாதத்துலேருந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல வரார். அதற்கு பிறகு பத்தாம் இடத்துல வர்றார். என்ன சார் பத்தாம் இடத்துல குரு வந்ததுன்னா பதவி போயிடுமே அப்படின்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் ரெண்டு அஞ்சுக்கு உண்டானவர், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு திரிகோணத்தின் அதிபதி. அவர் போய் ஒரு கேந்திரத்தில் போய் உட்கார்றதுனால செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து ஒரு பெரிய அதீதமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணத்தில் வந்து வரக்கூடியதில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே இருக்கிற தொழிலையும் இருப்பீங்க, புதிய தொழில் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் மூணாம் இடத்துல ராகு வரார். பதினொன்றாம் மாதத்திலிருந்து மூணாம் இடத்துல ராகு. அதீத முயற்சி, முயற்சிகளில் வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். இளைய சகோதரரோட அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய சொத்துக்கள் வர்றதுல கொஞ்சம் தாமதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்பின் மூலியமாக எல்லாவற்றையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சரி, இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றமான காலம்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா அவர்களுக்கு என்ன விதமான கோவில் போயிட்டு வரணும், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாமா அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றது எம்பெருமான் முருகனை வழிபடக்கூடியது. முருகன் வள்ளி தெய்வான சமேத இருக்கக்கூடிய முருகன். அப்போ அது ரொம்ப நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். எப்படியாவது ஒரு ட்ரிப்பு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ ஒரு ட்ரிப்பு திருத்தணி சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு முருகப்பெருமான் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு முருக பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டும் பண்ணினா எளிய பரிகாரங்கள், எளிதில் பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டங்கள். என்னால் அது போக முடியாது அப்படின்றவங்களுக்கு வீட்டில் காலையில் கந்த சஷ்டி கவசம் படிங்க, சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. ரெண்டு.
அதுக்கு தவிர மாசாந்திரம் யாராவது ஒருவருக்கோ இல்லாட்டி மூணு பேருக்கோ மாதம் மாதம் செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு வாங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு மாதத்துலையும் வர செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யாராவது ஒருக்கு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இருக்கிறதுலையே மிகப்பெரியது தானத்தில் சிறந்தது அன்னதானம். இது செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏழாவது ஒரு முதியோர் இல்லங்களுக்கு, ஏன்னா முதியோர்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த முதுமைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப காலகட்டங்கள் இல்லை, மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த முதியோர்களுக்கு வேண்டிய பலகாரங்கள் மற்றும் உணவுகள் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு அந்த முதியோர் இல்லம் அல்லது அனாதை இல்லங்களுக்கு அங்கே உள்ளவங்களுக்கு பலகாரங்கள் வாங்கி கொடுங்க. அல்லாட்டி அங்கே இதனுக்கு உண்டான சாப்பாடு, ஒரு நல்ல விருந்து சாப்பாடு மாதிரி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இதெல்லாமே பண்ணும் பொழுது இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அத்தனையுமே நல்லபடியாக மாறுமா, நல்லபடியாக மாறும். இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எளிதில் விலகுமா, விலகும். சரி, மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் கிடைக்கக்கூடிய தீய பலன்களையும் கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துல அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் மிகப்பெரிய மாறுதல்கள் இந்த வருஷத்தில் வருது. அர்த்தாஷ்டம சனி முடிகிறது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் வரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் அமையும். தொழிலில் ஏற்றங்கள் அமையும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்கள் இந்த வருஷத்தில் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டான வருடமாக இந்த வருடம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.